அன்பு குட்டீஸ், கண்ணை மூடி மெதுவா கேளுங்க. தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு அழகான வண்ணத்து பூச்சி பயணத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். விடுமுறை காலம். ஆயிரக்கணக்கான வண்ணத்து பூச்சிகள் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி பறந்துகிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சின்ன வண்ணத்து பூச்சி. அதோட பேரு மஞ்சள் குட்டி. அதுக்கு சரியா பறக்கத் தெரியல. ஒரு நாள் வேகமாக வீசிய காத்துல மஞ்சள் குட்டி என்ன செஞ்சுச்சுன்னு தெரியுமா? தன்னோட அம்மா, அப்பா, அண்ணன்கள் எல்லாரையும் பிரிஞ்சு தனியா ஒரு இருட்டான காட்டுக்குள்ள வந்து விழுந்துடுச்சு. மஞ்சள் குட்டிக்கு ஒரே அழுகை. ஐயோ, இப்போ எங்க போறதுன்னு நினைச்சது. ஆனா அங்கே இருந்த ஒரு ரொம்ப ரொம்ப வயசான ஆலமரம் அதோட பெரிய வேர்களை வச்சு மஞ்சள் குட்டிய பத்திரமா தாங்கிக்கிச்சு. அதுக்கு பயமே இல்லாம போச்சு. அப்போ ஆலமரத்தோட வேர்ல இருந்து ரொம்ப சுறுசுறுப்பா ஒரு எறும்புக் கூட்டம் வெளியே வந்துச்சு. அந்த எறும்புகளுக்கு எல்லா காட்டுப்பாதையும் அத்துப்படி. நாங்க உனக்கு உதவி செய்யலாமான்னு கேக்குற மாதிரி எறும்புகள் வரிசையா நின்னுச்சுங்க. நம்ம மஞ்சள் குட்டிக்கு செம்பருத்தி பூவோட வாசம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால என்னோட குடும்பம் கண்டிப்பா செம்பருத்தி பூக்கள் இருக்கிற இடத்துல தான் இருக்கும்னு நம்புச்சு. எறும்புகளும் அந்த வாசனைய மோப்பம் பிடிச்சு வழியத் தேட ஆரம்பிச்சாங்க. ஆலமரத்தோட பாசமும் எறும்புகளோட உதவியும் சேர்ந்து மஞ்சள் குட்டிய திருப்பி குடும்பத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்துச்சு. அங்க நிறைய செம்பருத்தி பூக்கள். எல்லா பூக்களைச் சுத்தியும் மஞ்சள் குட்டியோட குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம மஞ்சள் குட்டிக்கு தெரிஞ்சு போச்சு, தைரியமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சா எவ்ளோ பெரிய சாகசத்தையும் ஜெயிக்கலான்னு. குட் நைட் குட்டீஸ், இனிமையா தூங்குங்க.